கடைசியாக பொடியை கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டு இறக்கணுன்னா அவ்வளோதான், சுவையான சத்தான பாகக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குது, சாப்பிடுவாங்க. வாங்குது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும். பாகற்காய் பாருங்கள், இந்த மாதிரி விதைகள் எல்லாம் நீக்கிட்டு பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 5 மிளகு, அடுத்ததாக ஒரு 10 வெந்தயம் சேர்த்துட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரிஞ்சிடுச்சு. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாகற்காய் இதில் சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாங்க. பாகற்காய் வந்து நல்லா வதங்கி வரணும். இதில் உப்பு எதுவும் சேர்க்கக்கூடாது, நம்ம அப்புறமா தான் சேர்க்கணும். ஏன்னா உப்பு சேர்த்துட்டோன்னா தண்ணி விட்டு வந்துடும் காயில். அதனால் இப்போ இது வேண்டாம், அப்புறமா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு பாகற்காயை வதக்கிட்டே வரலாம். நல்லா சுருண்டு அந்த எண்ணெயில் வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு அந்த கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அதேமாதிரி பாகற்காயில் விதைகள்லாம் நீக்கிடுங்க. விதையோடு நம்ம சேர்த்து செஞ்சோன்னாலும் அதுவும் கசப்பு தன்மை கொடுக்கும். பாருங்கள், எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துடுச்சு. பாகற்காய் நிறம் மாறி இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இதுதான் கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ இது கூட ஒரு 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் சேர்த்துட்டு கூடவே 10 பல் பூண்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். அடுத்ததாக இது கூட தக்காளி சேர்க்க போகிறோம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் பூண்டும் பாகற்காயோட சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. அடுத்ததாக ஒரு தக்காளி, சின்ன தக்காளி தான் கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். உப்பு இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இதுக்குள்ளே மிளகாய் தூள்லாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் அப்படியே கூட சேர்த்துக்கலாம், தனியாத்தூள் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துட்டு அடுத்ததாக புளி கரைச்சல் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி கரைச்சல் கரைச்சி வச்சுருந்தாங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த சூட்டில் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு gravy நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. சுத்தமாக கசப்பு தன்மையே இருக்காது, ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அப்படி வீட்டில் யாராவது பாவக்காயே சுத்தமாக சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா அந்த குழம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த பாவக்காய் சாறு நம்ம இப்போ வைக்க போகிற குழம்பு அந்த மட்டும் எடுத்து நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட தெரியவே தெரியாது அவங்களுக்கு பாவக்காய் குழம்புன்னு தான்ட்டு சாப்பிட்ருவாங்க. அந்த சாரெல்லாம் அந்த குழம்புல இறங்கி அந்த சத்துக்கள் எல்லாம் அது உள்ளே இருக்கும். பாருங்கள், இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குழம்பு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு குழம்பு கொதிக்க வச்சு இறக்கிக்கலாங்க. இதுக்குள்ளே தேவைன்னா நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி ஊற்றி செய்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். நான் தேங்காய்லாம் எதுவுமே அரைச்சி ஊற்றலை. இதுவே குழம்பு நல்லா திக்காகி வந்துடும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும்.
ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. நீங்கள் இது போல் செய்து பாருங்கள். அந்த கசப்பு தன்மை சுத்தமாக இருக்காது. நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிறோம் இல்லைங்களா அந்த பாவக்காயை, அதனால் சுத்தமாக கசப்பு தன்மை இருக்காது. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் மிதந்து அந்த குழம்பு நல்லா திக்காய் வந்திருக்கு. கடைசியாக பொடியை கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டு இறக்கணுன்னா அவ்வளோதான், சுவையான சத்தான பாகக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.